எதுக்காக இந்த வீடியோ? உங்களுக்கு ஸ்பைன்ல ப்ராப்ளம் இருக்கா? ஸ்பைன்ல சர்ஜரி தான் பண்ணணும்னு சொல்றாங்களா? இல்லை எலும்பு விலகிருச்சு, எலும்பு விலகுனதை என்ன பண்ணாலும் சரியே பண்ண முடியாதுன்னு சொல்றாங்களா? அப்படி கிடையாது. நீங்க உங்களோட ரிப்போர்ட் எனக்கு அனுப்பி விடுங்க, நான் பார்த்துட்டு சொல்றேன். முடிந்த அளவு நம்ம ஆப்ரேஷன் இல்லாம தப்பிக்க பார்ப்போம். Thank you. Hi, நான் doctor Jayachandran, Sun Hospital, Madurai. Anterolisthesis, அதாவது முதுகெலும்பு ஒன்னன் கீழ் ஒன்று விலகிறது. L5-S1 லெவல்ல முதுகெலும்பு கிட்டத்தட்ட வந்து அரை சென்டிமீட்டர், அதாவது 5 mm விலகி அதனால இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுன ஒரு பேஷண்டோட ரிப்போர்ட்டையும் அவங்களோட ரிவ்யூ தான் இங்க நம்ம பார்க்க போறோம். யோசித்து பாருங்க, முதுகெலும்பு லேசா அடிபட்டாலே நமக்கு எந்த அளவுக்கு வலி இருக்குன்னு தெரியும். இவங்களுக்கு எலும்பு ஒன்னன் கீழ் ஒன்னு விலகி இருந்தது. ஸ்பாண்டிலோலிஸ்திசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதுல இவங்களுக்கு வந்து anterolisthesis, சில பேருக்கு ரெட்ரோலிஸ்திசிஸ் கூட வரும். இந்த anterolisthesis பேஷண்ட்ஸ்க்கு பொதுவா இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவும், காலில் மத மத போறோம். சில பேருக்கு வந்து நடக்கவே முடியாத அளவுக்குலாம் வந்து சிவியரா பெயின் வரும். கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாவே, ஒரு 3 வருஷமாவே வந்து சிவியர் பெயினோட கஷ்டப்பட்ட ஒருத்தவங்களோட ரிப்போர்ட் அண்ட் ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போறோம். பேரு சுதா, வயசு 41 தான் ஆகுது, தருமபுரி. அவங்களுக்கு பேக் பெயினோட சேர்த்து இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுறது, நீ பெயின், ஷோல்டர் பெயின், இந்த மாதிரி கம்பைண்டா நிறைய ப்ராப்ளம்ஸோட தான் இங்க வந்தாங்க. வந்து ஒரு வாரத்துல கம்ப்ளீட்டாவே சரியாயிட்டாங்க. கம்ப்ளீட்டானா இப்ப ரொம்ப நார்மலா நடக்கிறாங்க. காலில் இருந்த மத மதப்பு இப்ப சுத்தமா கிடையாது. முழங்கால் வலி குறைஞ்சிருச்சு, முழங்கால் வலி இல்ல, பேக் பெயின் சுத்தமாவே இல்ல, இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுனது, ஷோல்டர் பெயின் எல்லாமே கம்ப்ளீட்டாவே நார்மல் ஆயிட்டாங்க. அவங்களுக்கு நாங்க எந்த மெடிசன்ஸும் கொடுக்கல. நிறைய இடங்கள்ல அவங்களுக்கு ஆபரேஷன் தான் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம யூடியூப் பார்த்துட்டு நம்மளோட பேஷண்ட்ஸோட ரிவ்யூஸை பார்த்து தான் இங்க வந்தாங்க. கம்ப்ளீட்டா 100% சரியாயிட்டாங்க. Thank you.
இது சுதா பேஷண்டோட MRI scan report. MRI lumbosacral spine with whole spine screening. அவங்களுக்கு L4 L5 1.1 centimetre இருக்கு. L5 S1 9 millimetre அந்த மாதிரி இருக்கு. இம்ப்ரெஷன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு L5 S1 லெவல்ல கிரேட் 1 anterolisthesis இருக்கு. அதாவது இடுப்பு எலும்பு L5 S1 வந்து ஸ்பைன்ல லாஸ்ட் இருக்கிற L5 S1 வந்து ஒன்னன் மேல் ஒண்ணு விலகி இருந்தது. அதனால அவங்களுக்கு இடுப்புல இருந்து காலுக்கு போற நரம்பு அழுத்தி ரெண்டு காலுக்கு போற நரம்புமே பாதிக்கப்பட்டிருந்தது. அதனாலதான் அவங்களால சுத்தமா நடக்க முடியல. கால்ல சிவியரா மத மதப்பு இருந்தது. L4 L5 லெவல்லையுமே வந்து அவங்களுக்கு வந்து disc bulge அதிகமா இருந்தது. டிஸ்க் ப்ரொட்ரூஷனும் இருந்தது, டிஸ்க் பல்ஜும் இருந்தது, டிஸ்க் ப்ரொட்ரூஷனும் இருந்தது, நர்வ் ரூட் கம்ப்ரஷனும் இருந்தது. இந்த anterolisthesis இதுதான் வந்து அவங்களோட ரொம்ப முக்கியமான பிரச்சனை. எலும்பு வந்து நகர்ந்திருந்தது. இதனாலதான் அவங்க நிறைய ஹாஸ்பிட்டல்ல ஆபரேஷன் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்மளோட ட்ரீட்மெண்ட்ல அவங்க கம்ப்ளீட்டா சரியாயிட்டாங்க. டீகம்ப்ரஷன் தெரப்பி, லேசர் தெரப்பின்னு நல்லாவே கொடுத்து அவங்களை கம்ப்ளீட்டாவே சரி பண்ணி கொடுத்துட்டோம். இதோட ப்ரூஃபே நான் காமிக்கிறேன். நான் அவங்களுக்கு வரும்பொழுது எந்த அளவுக்கு மத மதப்பு இருந்தது, இப்போ எந்த அளவுக்கு மத மதப்பு இருக்குன்றத ப்ரூஃப் இப்போ பாருங்க. இது அவங்க சுதா பேஷண்ட் வந்தப்ப இருந்த பயோதீசியோமீட்டர் ரிப்போர்ட் 15 ஜூலை 2025. ரைட் சைடு 25 இருந்திருக்கு, லெஃப்ட் சைடு 24. இந்த பயோதீசியோமீட்டர் அப்படிங்கிறது வந்து பாத மத மதப்பு எந்த அளவுக்கு இருக்கு, தொடு உணர்வு நரம்புகள் எந்த அளவுக்கு செயல்படக்கூடிய டெஸ்ட். இப்ப அடுத்து 19 ஜூலை 4 நாள்ல அவங்களுக்கு ரைட் சைடு வெறும் 12 ஆயிருச்சு, லெஃப்ட் சைட்லயும் 12 ஆயிருச்சு. கம்ப்ளீட்டாவே நார்மல் ஆயிட்டாங்க. பெர்ஃபெக்ட். இதுதான் வந்து ப்ரூஃப் அவங்களுக்கு பெர்ஃபெக்டா அவங்க நார்மல் ஆயிட்டாங்கன்றதுக்கு. அவங்களோட விலகின எலும்புனால ஏற்பட்ட பாதிப்பு எல்லாமே நம்ம சரி பண்ணி கொடுத்துட்டோம். இதுக்கு அவங்களுக்கு நாங்க எந்த மெடிசன்ஸும் கொடுக்கல. நம்ம சன் ஹாஸ்பிட்டல் இருக்கிற அட்வான்ஸ்டு பிசியோதெரபி டெக்னிக்ஸ் மூலமா தான் ட்ரீட்மெண்ட் கொடுத்து சரி பண்ணி கொடுத்துருக்கோம். Thank you.
நான் வந்து தருமபுரியிலேருந்து வந்திருக்கேன். எனக்கு ஒரு 3 வருஷமாக கால் வலி அதிகமாக இருக்குது, நடக்க முடியாமல் இருந்தேன். யூடியூப்பில் பார்த்து தான் வந்தேன். நிறைய ஹாஸ்பிட்டல் பார்த்துட்டு எங்கள் ஊர்லேயே ஒரு 4-5 டைம் மாற்றி மாற்றி டாக்டர் பார்த்தேன். எம்ஆர்ஐ எடுக்க சொன்னாங்க, ரொம்ப வலியாயிட்டு. இப்போ வந்து யூடியூப்பில் பார்த்தேன், எக்ஸசைஸ் பண்ணுறதுக்காக பார்த்தேன். அப்போ வந்து சார் போட்டிருந்த வீடியோ வந்தது. எங்கள் ஊர் பக்கத்தில் இருந்து ஒரு லேடி வந்திருந்தாங்க, ரொம்ப நடக்க முடியாமல் வந்திருந்தாங்க. அவங்க வந்து 6 நாளில் நடந்ததா சொல்லி வீடியோ போட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டு தான் நான் இங்கே வந்தேன். எனக்கு நல்லா இருக்கு. நான் வந்து 7 நாள் தான் ஆகுது, நல்லா நடக்கிறேன். ரொம்ப கால் வந்து ஒரு மரத்து போன மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து நார்மல் ஆயிட்டேன். ஒரு ஃபர்ஸ்ட் டே கொஞ்சம் குறைஞ்சது, அப்புறம் 2-3 நாள் கழிச்சு கொஞ்சம் சுத்தமாகவே குறைஞ்சது. அப்படி அப்படியே நடக்க ஆரம்பித்தேன். இப்போ வந்து கொஞ்சம் நல்லா இருக்கு, நல்லாவே நடக்கிறேன். நல்லா பார்த்துக்கிறாங்க இங்கே ஸ்டாஃப்ஸ்லாம். அவங்க பேசுறதுலேயே கொஞ்சம் பாதி குணமாயிடுது. எல்லாம் நல்லா பார்த்துக்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்கு. வலி இல்லாமல் நடக்கிறேன் நல்லாவே. 7 டேஸ்லேயும் நல்லா நடக்கிறேன். டேப்லெட்லாம் எதுவும் இல்லை, மாத்திரை மருந்து எதுவும் இல்லாமல் சரி பண்ணுறாங்க. பிசியோலேயே தான் நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. வலியெல்லாம் படிப்படியாக தான் குறையுது. ஆனாலும் நல்லா இருக்கு. உடம்புக்கு நல்லா ஃப்ரெஷ் ஆகிடுது, கை கால்லாம் நல்லா இருக்கு.